நமகாபம். யாமிருக்க பயமே நின்பரை நமகாபம். சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபம். மாயை விரட்டுவரை நமகாபம். கண் திருஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பரை நமகாபம். பிரமஞானம் அளிப்பரை நமகாபம். குருவார தேவாய நமகாபம். சம்சார பயங்களை போக்கரை நமகாபம். துனியின் முதிய மருந்தன்பாய் நமகாபம். பிரார்த்தனை கிழவாய் நமகாபம். எளிமை வடிவானாய் நமகாபம். சகலலோக சஞ்சாரியே நமகாபம். முக்காலம் உணர்ந்தரை நமகாபம். மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபம். மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம். முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபம். சாய்ராமன் திருத்தின் சக்தியே நமகாபம். அன்ன பாபாவே நமகாபம். இல்லறமும் நலமே என்பாய் நமகாபம். இளமையிலே துறவியானாய் நமகாபம். உலகெல்லாம் உன்னாமமே நமகாபம். தட்சணை பிரியரே நமகாபம். திக்கட்டும் நீயே நமகாபம். திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபம். சச்சரித சப்தத்தில் அருள்வாய் நமகாபம். அன்னதானமே பிறருக்கு மருந்தன்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை உடைச்சாச்சா? தேங்காய் உடைச்சாச்சா? நைவேத்தியம் எடுத்துருவாப்பா. எடுப்பா எடுப்பா. ஒரே ஒரே ஆத்மதத்வாய் ஸ்வக சோதத்வாய் ஸ்வக ஓம் பூர்புவ ஸ்வாக. ராமார்ப்பணமஸ்து. என்ன நீ வேணாம், நீ என்ன வேடிக்கை பார்க்குது? போட்டா சாம்பார் ஊற்று, ரசம் ஊற்று, கொஞ்சம் பாயசம் போடு. எனக்கு பாயசம் போடல, எனக்கு வடை போடல. யாரா ஆ ஆ நைவேத்தியம் எல்லாம் பண்ணுங்க, பண்ணியாச்சாக்க வெறும் பாதி தானே. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ம் நாராயணா நாராயணா. ஆ ஓடியா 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 ஓடியா. அது என்னது? மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிக்கணும். செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். செல்லு நான் வரும்போது பேசும்போது நீங்கள் பேசக்கூடாது. என்ன, கொஞ்ச நேரம் நான் சொல்கிறத நல்லா காதில் வாங்கிக்கணும். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடக்கூடாது. இந்த காதில் வாங்கி மனசுக்குள்ளே வச்சுக்கணும். சொல்கிறத நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். என்ன, நீங்கள் பத்து ரூபா வைக்கிறீங்க வைக்கல, அதுக்காக நான் பேசலை. எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த சிவராமபுரத்தில் அந்த பேர் ஒன்று இருந்தால் போதும். சிவராமபுரத்துக்கு வந்தேன் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் போதும். என்ன, அதனால் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. நான் சொல்கிறத நல்லா காதில் வாங்கிக்கணும். ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, ராஜ பரி எல்லாரும் இப்படி கையை வச்சுக்கணும். சுவாமிகிட்ட சரணடைஞ்சிடறோம். நம்ம சுவாமிகிட்ட சரணடைஞ்சிடறோம். ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்து ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதெய்வ சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியை சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையை சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம்பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடிகளுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்படுத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியாக இணைந்திடவும் உத்தரவாகினியாக தள்ளிப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மகராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
இப்போ நம்ம சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை நம்ம சுவாமிகிட்ட வச்சிடுறோம். என்ன வேணுமோ அதை அன்போட சுவாமிகிட்ட நம்ம ஆத்மார்த்தமாக கேட்கணும். நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும். அதே போல் நிச்சயம் சுவாமி செஞ்சு கொடுப்பார். அதே போல் முக்கியமாக நம்ம கோவிலில் ஒன்று பேசணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோவிலில் எந்த கோயிலில் போனாலும் நீங்கள் உள்ளே போய் தீபாரதனை பண்ண முடியாது, பாலாபிஷேகம் பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நம்ம கோவிலில் தான் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆத்மார்த்தமாக பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் விடுறோம். புரியுதா? நீங்கள் போய் சுவாமிகிட்ட ஆத்மார்த்தமாக நீங்கள் பண்ணும்போது இறைவன் இங்கே இருக்கா, இறைவன் நம்ம உள்ளத்தில் இருக்கா. அந்த இறைவனை நம்ம வந்து அந்த இறைவனோட அந்த இடத்துல ரூபமாக இருக்கிறவனை போய் தரிசனம் பண்ண போகும்போது அது அந்த சந்தோஷம், அவனுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம், அந்த ஆத்ம திருப்தி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இறைவன்கிட்ட நம்ம நேராக உள்ளே விட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க, தீபாரதனை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதே போல் நம்ம கோயிலுக்கு வந்தால் தான் ஃப்ரீ, ஃப்ரீயாக பண்ணுறோம். இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சுதந்திரம், நம்ம சுவாமி தானே, நம்ம கோவில் தானே, நம்மளுக்கு தான் ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ண விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பிரசாதம் பண்ணுறாங்க. பிரசாதம் பண்ணுற ரூம் உள்ள எல்லாரும் போயிடுறாங்க. என்ன பண்ணிடுறாங்க, வந்திருக்கவங்க நூறு பேருக்கு நாங்கள் சாப்பாடு பண்ணுறோம், திடீர்னு பார்த்தா இரநூறு பேர் வந்துடுறாங்க, திடீர்னு பேர் நூற்றம்பது பேர் வந்துடுறாங்க. நாங்கள் பிரசாதம் பண்ணுறது எல்லாரும் சாப்பிட்ணுங்கிறதுக்காக. வீட்டில் இருக்காங்களாம், வீட்டில் இருக்கவங்களுக்கு இங்கேயே பார்சல் பண்ணிடுறாங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு இங்கேயே பார்சல் பண்ணிடுறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? எல்லாத்தையும் நமக்கு தான் தெரியணும். நாம் எல்லாரும் சாப்பிடணும், மீதம் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, எல்லாரும் எடுத்துகிட்டு போகலாம், யாருக்கும் இல்லைன்னு சொல்லலை. மீதம் இருக்கும்போது நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும், நாமளும் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கணும். அதே போல் யாருமே இங்கே நினைக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, முத யார் எப்படி போனால் என்ன, நம்ம பாபா தானே, நம்ம சுவாமி தானே, நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்கள்ட்ட அள்ளி கொடுத்துருவார். அடுத்த நாளைக்கு அது அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு போயிடுவார். அதே போல் எங்கள்கிட்டயும் அப்படி தான், எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, இன்னைய வரைக்கும் எதுவும் கிடையாது. ஆனால் நாளைக்கு என்ன நடக்கணுங்கிறத அவர் பார்த்துக்குவார்.
ராம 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 ராம்.
சத்தமே காதில் உழுவல, காதிலே உழுவல எனக்கு. ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ஸ்ரீ ராம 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 ராம். ராம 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 ராம். ராம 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 ராம். சச்சிதானந்த சர்க்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜுக்கு சச்சிதானந்த சர்க்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜுக்கு சச்சிதானந்த சர்க்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜுக்கு.
ஜெய். ஜெய். ஜெய்.
சரவணா வாங்க.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
முன்னாடி வாங்க, ஓடியாங்க.
குழந்தை பாக்கி இல்லாதவங்க யாரா இருக்கா வரணும். பொண்ணுக்கு அவங்க வரக்கூடாது, மாமியாருக்கு மாமியார் வாங்கக்கூடாது. பொண்ணுக்கு அவங்க தான் வரணும், அந்த பொண்ணு தான் வரணும். ஆமாம், அவங்க அவங்க தான் வாங்கிக்கணும். முடியாங்க, சீக்கிரம் வாங்க.
யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க தான் வாங்கணுமா?
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அவங்க தான் வாங்கணும். பொண்ணு வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்டா பத்தாது, மருமக வரணும்.
மருமக தான் வரணும்.
சவுதியில் இருக்கா, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அப்படி கிடையாது.
அவங்க அவங்க தான் வாங்கணும், அவங்க தான் வாங்கணும். வீட்டுக்கு ஒருத்தர் கொடுத்தா அப்புறம் அடுத்தவங்க கேட்பாங்க. பொண்ணு வரணுமா இங்கே? பொண்ணெல்லாம் இங்கே வரணும். நாங்கள் இங்கே கரெக்டாக தான் வச்சுருப்போம். யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் வச்சுருப்போம், அவங்களுக்கு தான் இருக்கும் இங்கே. என்னது ஆ யாரு? அதுக்கெல்லாம் இது கிடையாது. குழந்தை.